அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்ஜன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நம்மளுடைய பதிவுகளையும் நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்து நல்ல விஷயங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. அதே போல் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஷேர் பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் வக்ர கதி ஆகிறார். மீனத்தில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி வக்ர கதிக்கு போகக்கூடிய அமைப்பு. இந்த வக்ரம் அப்படின்னா என்னன்னா, சனி பகவான் முன்னாடியே வந்து பாவகிரகம். இந்த பாவகிரகம் வந்து ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரத்துக்கு போகிறார். சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்து தான் நம்ம இதை சொல்லறோம். அப்ப கட்கடகத்தில் போகக்கூடிய சூரிய பகவான் நமக்கு சனி பகவானுடைய விஷயத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு மீனத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகக்கூடிய சூரியனுடைய இடத்தை வைத்து தான் நம்ம வந்து இந்த வக்ரம் இடம் சொல்கிறோம். அப்போ இந்த வக்ரம் வந்து என்னன்னா, பாவகிரகமான சனி பகவான் கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரையும் வக்ரகதி ஆகிறார். சில விஷயங்களை தாமதமாகவும் காலம் கருதி கொடுக்கக்கூடியவர் நீதிமான் சனி பகவான். நீதிமான் அப்படின்னு சொல்றதை விட ஆயுள், ஆரோக்கியம், தொழில்காரகர் யாருன்னா சனி பகவான் தாங்க. அப்ப தொழில் இல்லாம ஒரு ஜீவனம் நடத்தக்கூடிய அமைப்பு யாருக்குமே முடியாத விஷயம். அவங்களுடைய அதிபதினா பன்னிரெண்டு ராசி கட்டத்துல கும்பமும் மகரமும் நம்ம வந்து மிக சிறப்பாக சொல்லுவோம். திரிகோணம் அப்படிங்கக்கூடிய அமைப்பும் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் சனி பகவான் தொடர்புக்கு வரார். ஒரு புத்திர பேராக இருக்கட்டும், கர்ம வீரர், கர்ம கிரகம், கர்ம வினையை போக்கக்கூடியவர் எல்லாமே சொல்லலாம். அவர் கொடுக்க எவர் தடுப்பார்? சனி பகவான் அவ்வளவு will power பெற்றவர் அப்படின்னு அர்த்தங்க. அப்ப சனி பகவானுடைய நிலைப்பாடு அப்படிங்கும் பொழுது சிறப்பான ராசிகள் ஒரு ஐந்து ராசி நல்ல நிலைக்கு இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் பயனடையக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ரிஷபம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பல வழியில பணமும் தனமும் தரக்கூடிய அமைப்பு. துலாம் ஆறாம் இடத்துக்கு வரதும் அருமையான தனலாபத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய அமைப்பு.
மகர ராசிக்கும் சிறப்பான பலாபலனை கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறார். கும்பராசிக்கு பரவாயில்ல, ஏன்னா ஜென்மம் அவருடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் பல வழியில் பல தொழிலில் பணவரவு உண்டு. பொதுவாக மூன்று ஆறு பதினொன்று யோகமான இடம் அப்படின்னு நமக்கு பாவகிரகமான சனி பகவானை சொல்கிறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் மேஷம் முதல் மீனம் வரை பலாபலனையும் பரிகாரத்துடன் எப்பயும் போல நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். மகர ராசி நேயர்களே, சனி பகவான் உங்களுடைய அதிபதி தான், சரிங்களா? மூலத்திரிகோணம் வந்து கும்பத்தில் அடைகிறார். ஆனால் உங்களுடைய அமைப்பில் வந்து அதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் வக்கரமாக பெயரக்கூடிய அமைப்பு, வக்கரம் அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கும்போது மூன்றாம் இடத்துல தான் இருக்கார் மீனத்தில். ஜென்மத்திற்கும் இரண்டாம் இடத்துக்கும் உடைய சனி பகவான் மூன்றாம் இடத்துல. முயற்சிகள் சிற்சில தடைகளை ஏற்படுத்தினாலும் ஒரு துறக்க தான் அவர் தடை ஏற்படுத்துவார், அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக கொடுப்பார். முயற்சி அப்படிங்கிறது மகர ராசி சொல்லவே வேண்டியதில்லை. ஏன்னா கால சக்கரத்துக்கு பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானமே உங்களோட இடம் தானே. தொழில் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும், நான் என்ன தொழில் செய்யறதுங்க, நான் படித்த படிப்புக்கு என்ன செய்யணும் அப்படின்னு முயற்சி எடுக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு அப்படின்னா மகரத்துக்கு தான். அப்போ எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனம், காரிய சித்தி, வெற்றி எல்லாமே முயற்சி செய்யக்கூடிய இந்த டைம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும், நல்ல விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்கும். இந்த கண் பார்வை, கண் சிகிச்சை எடுக்காதவங்கள எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். வக்கர சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்க கொடுக்க அமைப்பை தருவார். ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிறார், தன்னுடைய பதினோராம் பார்வையாக பார்க்கறாருன்னு அர்த்தம். பத்து பதினொன்னுக்கு நல்ல ஒரு விஷயம், பத்து பதினொன்னுக்கு நல்ல விஷயமாக இருக்கும். அப்போ மகரம் நேயர்கள் அனைவருமே இந்த தாக்கம் அப்படின்னு குறைபடும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால சில தடைகளை கொடுத்து அப்புறம் வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஜெயத்தை கொடுக்குமா? எத்தனை காசு போட்டேங்க, சரியான வருமானமே வரலைங்க, பயமாகவும் இருக்குது, இவ்வளோ உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கோம், அத்தனை உழைப்புக்குமே நமக்கு ஊதியம் வருதா, வருமானம் வருதா, மாற்றம் வருதா, புதிய பரிமாற்றம் வருதா அப்படின்னா கஷ்டம்தான். அப்போ அந்த வக்கரம் உங்களுக்கு சிற்சில பயன்பாடுகளும் சிற்சில மாற்றத்தையும் கொடுத்து ஒரு முன்னேற்றத்தை தரும். நல்லா கவனிக்கணும்.
அப்போ ஒவ்வொரு காலகட்டமும் நமக்கு கோச்சார கிரகத்துடைய அந்த பயணம் நமக்கு பல விஷயங்களை போதிக்கும்பாங்க. சில விஷயங்களை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க காரியங்கள்லாம் ஜெயத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள். ஆவணி மாதத்தில் ஏதாவது ஒரு நீங்கள் முயற்சி செய்யுங்க, அது க சக்ஸஸ் ஆகும், நிலையாக ஆகும். இந்த வக்கர காலத்தில் நம்ம எந்த செயலை செய்கிறோமோ அது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம், உறுதியாக இருக்கும். அப்போ முறுதி உறுதியான விஷயத்தை முயற்சி பண்ணணும். இதுதாங்க எனக்கு ஃபைனல் டிசிஷன். இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைச்சா போதும் அப்படிங்கிறோம். கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். உத்தியோகம் மாற்றம் உண்டா? உண்டு. நல்ல ஒரு காரியம் வெற்றி பெறணும். ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கேங்க, நாங்கள் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியும். ஏன்னா முயற்சி ஸ்தானம், விளையாட்டுத்துறை. அப்போ எல்லா விஷயத்துக்கும் ஒரு உந்துதல், ஒரு உந்துதல், ஒரு எதிர்பார்ப்பு எல்லாமே நல்ல ஒரு அமோகமான விஷயத்தை கொடுக்கும். நான் ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கேங்க. ஃபுட்டு விஷயமா, ஃபுட்டு சார்ந்த உணவுகள் தயாரிக்கக்கூடிய விஷயங்கள் செய்கிறேன். இந்த ஊறுகாய், அப்பளம், இது மாதிரி சிறு தொழில் சொல்லுவாங்க. சிறு தானியம் தயாரிக்கிறது, சிறு தொழில் செய்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மகர ராசி நேயர்களுக்கு திருமணம் ஆகாதவங்கெல்லாம் திருமணம் முயற்சியை செய்யலாம். வருமானத்தில் உயர்வு உண்டு. திருமணம் எத்தனை வருஷம் ஆச்சுங்க, என்ன கிடைக்கல. நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டுலாம் அபவ் போனவங்களாம் இருக்காங்க. ஏன் அந்த திருமணம் ஆகலை அப்படின்னா, ஏழாம் பாவகம் சுக்கிரன் செவ்வாய் இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் ரெண்டாம் பாவகம் நல்லா பார்க்கணும். மூன்றாம் பாகம் தான் வீரியத்தை கொடுக்கறது. அப்போ பாவகிரகங்கள் தொடர்போ பாவகிரகங்கள் அமர்வோ இருந்துச்சுன்னா அங்கே வீரிய குறைபாடுன்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த வீரிய குறைபாடுகள் என்ன ஆகும்னா, அவங்களுக்கு தாம்பத்திய உறவுலையோ அல்லது அவங்களுடைய செயல்பாட்டில் சுறுசுறுப்புலையோ என்ன அசம்பந்தமாக இருக்காங்க அப்படிம்பாங்க. நாம் அந்த பொண்ணு இருக்கிற வேகத்துக்கு சுறுசுறுப்புக்கு இவர் இல்லை, அல்லது இவர் நல்ல சுறுசுறுசுறுப்பாக இருப்பார், பொண்ணு நல்ல மந்தமாக இருப்பாள். ஒரு காஃபி போட்டுட்டு வா அப்படின்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பண்ணால் என்னத்துக்காக? அவள் மற்ற வேலையெல்லாம் அந்த பொண்ணு எப்படி செய்வா? இப்படி சில விஷயங்கள் வந்து மா ஒரு மந்தத்தன்மையை, மந்தக்காரகர் மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு மூன்றாம் பாவகத்தை சொல்லணும். மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடிய சனி பகவானை எடுத்துக்கணும். அப்போ தொழிலில் மட்டும் எப்படி இருப்பாங்க? சுறுசுறுப்பாக இருப்பாங்க. லேபர்கிட்டையும் தொழிலாளிகிட்டையும் தம்ம கூட வேலை செய்யக்கூடியவங்கக்கிட்டையும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மகர ராசிக்கு.
கூடயே இருப்பான். அதை செய்கிறேன், இது செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், சால்ரா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் காலை வாரிடுவாங்க. எப்படி? இன்னொரு மேனேஜருக்கு ஏதாவது கொண்டு போய் போட்டு கொடுத்துருவார், உயர் அதிகாரிகிட்ட போட்டு கொடுத்துருவார். ஏன்னா அந்த தந்திர விஷயமெல்லாம் அந்த மகரம் செய்வாங்க, தெரியாமல் செஞ்சுட்டேம்பாங்க. இங்கே இருக்கிறது அங்கே, அங்கே இருக்கிறது இங்கே, இந்த மாதிரி விஷயம்லாம் போட்டு கொடுக்குற விஷயமெல்லாம் இவங்களுக்கு இருக்கும், இயற்கையிலேயே இருக்கும். இந்த சந்திர நட்சத்திரம் இருக்கிற இடத்துலையே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் மகரத்துக்கு ஜாஸ்தியாக இருக்கும் திருவோணம். பல விஷயங்களில் ஏற்றங்கள் உண்டு, முன்னேற்றம் உண்டு. ஊதியத்தில் வந்து உத்தியோகத்திலும் நல்ல உயர்வை கொடுக்கும். எடுத்த காரியம் சித்தியாகும், படிப்படியான உயர்வு அப்படி தான் சொல்லுவோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஆனால் இந்த வக்கர சனிங்கும்போது ஸ்பீடு, சுறுசுறுப்பாக இருங்க, என்னானாலும் நடந்து நடக்கும். திருமண முயற்சி மட்டும் கவனமாக இருக்கணும், நல்லா பொருத்தம் பார்த்துக்கணும், பேர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. காதல் விஷய சமாச்சாரத்துலேயும் கவனமாக தேவை மகர ராசி நேயர்களுக்கு. இப்போ அந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள்கள் சில விழிப்புணர்வோடு இருக்கணும். இருந்தாலும் தனவரவு பணவரவு உண்டு. ஆரோக்கியத்தில் இப்படி பார்த்துக்கலாமா அப்படி பார்த்துக்கலாமா, கால் பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் உடனே மருத்துவரை போய் அணுகணும். இவ்வளவுகள் இருந்தாலும் நம்ம வழிபாடு அப்படிங்கும்போது எங்கள் வீட்டிலையே ஆஞ்சநேயருடைய வழிபாடு எடுக்கலாம், நல்லது தான். நாமக்கல் ஆஞ்சநேயரோ உங்களுக்கு ஊரில் பிரசித்த பெற்ற நல்ல ஹைட்டாக இந்த ஆஞ்சநேயர் வளர்ந்துருக்கணும், பிரம்மாண்டமாக இருக்கிறனா ஆஞ்சநேயர் தான். அந்த ஆஞ்சநேயர்கிட்ட போயிட்டு வெற்றிலை மாலை, துளசி, நெய் தீபம் இட்டு வழிபாடு எடுத்துகிட்டு உள்பிரகாரத்தை ஒரு ஒன்பது தடவை வலம் வந்து சாமி கும்பிட்டு நரசிம்மரை போய் ஆப்போசிட்லேயே இருப்பார், போய் வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. சிறப்பான ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உயர்வான விஷயத்தையும் மகர ராசி நேயர்களுக்கு வக்ர சனி பகவான் அருமையாக தருவார். கவனம் தேவை. மேற்கொண்டு உங்கள் ஜாதகத்தை பலாபலனை பார்த்துக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.